அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி மதியானம் ஒரு வீடியோ போடலான்னு நான் மாடிக்கு போனேன்.
இது அழகான பூ தான்.
டெய்லி காலையில் போகிறோமே, இன்றைக்கி மதியானம் போய் பார்ப்போம் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லி.
பாருங்க,
நம்ம கொடுத்த நீர் உரங்கள்லாம் எந்த அளவுக்கு செடி பசுமையாக இருக்குது என்னன்னு பார்க்கலான்னு போய் பார்த்தேங்க.
செம்ம அழகு. ஃபஸ்ட்டு இப்படி ரெட்டாக பூக்குது, அப்புறம் அப்படியே அதுலேயே கொஞ்சம் மஞ்சள் வெள்ளையெல்லாம் கலந்து வருது.
மயங்கிட்டேங்க. லவ்லியாக இருந்ததுங்க. செம்ம பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு பசுமை நிறத்தோட மலர்களும் நல்ல பெருசாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் நல்லா இருந்ததுங்க. மதிய வேளையில் இந்த அடிக்கிற வெயிலில் இந்த அளவுக்கு அழகாக இருந்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நான் ஃபாலோ பண்ண டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். புளிச்ச மோர், பழத்தோல், வெங்காயத்தோல், வாழைப்பழத்தோல் ஊற வச்சு காலையில் பழைய சாதம் தண்ணி சாயந்தரம் டெய்லி தெளித்து விடுறேன். அட்லீஸ்ட் வாரத்தில் 2-3 நாளாக தெளித்து விட்டுட்ருக்கேன் நான். செம்மையாக இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணுன்னு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன் நான். நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய வேலையும் இல்லை. இது ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. அதுக்கேற்ற ரிசல்ட் கிடச்சிது. காஞ்சிடுச்சு இந்த செடின்னு நினச்சேன். ஏன்னா இது தண்ணியெல்லாம் பட்டதுக்கப்புறம் நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க. அப்படியே இந்த நெய் மிளகாய் 3 தான் காய்ச்சிருக்கு. முதல்ல எல்லோ கலரில் வராங்க, அப்புறம் பர்பிள் கலரில் மாறிடுறாங்க இந்த நெய் மிளகாய். இது சாதா மிளகாய். இது எவ்வளோ தளிர் விட்டுருக்கு பாருங்கள். எல்லாமே ரொம்ப அழகாக இருக்காங்க. இந்த பாரிஜாதம் செடியை பாருங்கள், 9 பட்ஸ் வந்திருக்கு.
பாரிஜாத மலர்கள் எத்தனை பட்ஸ் இருக்குது பாருங்கள்.
அவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்க. அப்படியே சின்ன செடி தான்.
1,
இத்தனைக்கும் நான் வீட்டு வாசலில் வாங்கி வச்சேன்.
2,
ஆனால் இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரோத்தாக இருக்காங்கன்ட்டு.
3,
எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நான் செஞ்ச முயற்சியில் இது வந்து ரொம்ப நல்ல முயற்சியாக எனக்கு தெரியுது.
4, 5, 6,
நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
7.
Thank you all. அப்படியே நான் கொடுத்த நீர் உரங்களை நீங்கள்